சொல்லுவா?
ஏ அத்தை, எல்லாருக்கும் வருது, உனக்கு வரமாட்டேங்க.
அத்தையோ
ஒன்னே மாதிரி நான் அந்த வீட்டுக்கு வாழ வந்திருக்கேன்.
என்னது மாசம் 1000 ரூபாய் ரேஷன் கார்டுல ஏறலாம், அந்த ரூபாய் கொஞ்சம் சொல்லும்பா.
ஆனா அவ கேட்டது என்னத்த கேப்பா?
சாவத்தான் சொல்லுவான்.
எல்லாத்துக்கும் சாவு வருது, உனக்கு வரமாட்டேங்கம்பா.
பேதி வரலையேங்க.
அந்த மாமியா ஏட்டி யார பார்த்து என்ன கேட்க அப்படின்னா போதும். ஏ அத்தை, எல்லாத்துக்கும் 1000 ரூபாய் வருது, உங்களுக்கு வருதான்னு கேட்டம்பா.
ஆமா என்ன? ஆமா என்ன
அடுத்து என்ன சொல்லுவா? எல்லாரும் போய் சேர்ந்துட்டாவும் நீ இன்னும் போகலையாம்பா.
ஏட்டி எங்கன்னு சொல்லுவாளா?
கோயில் கூட பாக்க
எனக்கு சொல்லுவானு தெரியுமா? அப்படி கேட்டா செவாளிச்சுடுவான்.
அப்படின்னு சமாளிச்சிருவா. இப்ப காலம் அப்படித்தானே இருக்கு.
ஆமா ஆமா,
அதனால எங்கு பார்த்தாலும் பிணச்சுமையை, உயிர் சுமையை காட்டிலும் பிணச்சுமை அதிகமாகிவிட்டது.
எங்க பார்த்தாலும் ஒரே சவக்கலமா இருக்கா?
அப்ப பார்த்தால் பூமாதேவி பெண்கொடியானவள் உயிர் சுமையை காட்டிலும் பிணச்சுமையை தாங்க முடியாமல்,
ஆமோ, ஏமனா உயிரோட இருக்கவங்கள ஒத்திர தோழரை விட ஆஸ்பத்திரி வருவாங்க. அதே மாதிரி அவங்க இறந்து போனாங்கன்னு சொன்னா தூக்கி சமக்க முடியாது. ஏமனு கேட்கணும். ஏமன் காலன் தூதன் 3 வாரம் அந்த சவத்து மேல யாரும் இருந்துருவாங்க ஐயா. அதான் கொண்டு போய் சொல்லுவாங்க, ஏ சின்ன சவம் இப்படி கணக்கு
அவமா கணக்கு
என்ன இறைவு இறைவு சவமா கடந்து தான் சொல்லியிருக்காங்க. ஏமனும் காலனும் தூதன் வந்து இருந்திருக்காங்களா? ஆமா
அதனால் பிணச்சுமையை தாங்க முடியாமல் பூமாதேவி கைலாசம் வந்து, ஆண்டவா பகவானே, எனக்கு உயிர் சுமையை காட்டிலும் பிணச்சுமை தாங்க முடியவில்லை ஆண்டவா,
வந்து இறைவா ஆண்டவா இறைவா
நீங்கள் தான் எனக்கு பிணச்சுமையை குறைத்து தர வேண்டும்
தரவேணு இறைவோ
என்று பூமாதேவி ஆண்டவனிடத்தில் அழுது புலம்ப.
ஆமையா.
அப்ப பார்த்தார் ஆண்டவன், அம்மா பூமாதேவி, நீ அஞ்ச வேண்டாம், மலைய வேண்டாம், உன் பிணச்சுமையை குறைப்பது என்னுடைய பொறுப்பு.
என்ன ஏ பூமாதேவி, ஆமா ஆண்டவா நீங்க பிணைச்சமை குறைக்க போறீங்களா?
ஆமா, நானே பிள்ளையாக பிறந்து உன் பிணச்சுமையை குறைக்கிறேன்.
எப்போ எந்த நாளையில? ஆமா இறைவா,
ஆண்டவா, நீங்களே எனக்கு பிள்ளையாக பிறக்க போறீங்களா?
என் பிணைச்சமை குறைக்க போறீங்களா?
எப்ப பிறக்க போறீங்க? எங்க வந்து பிறக்க போறீங்க?
எங்க எந்த ஊர்ல வந்து அவதாரம் பண்ண போறியா?
ஏ அம்மா பூமாதேவி,
ஏ பூமாதேவி,
நான் நாளான நாளு நல்ல வெள்ளிக்கிழமையில,
நாளான நாள நல்ல தை வெள்ளிக்கிழமையில
தை மாதம் 2வது வெள்ளிக்கிழமையில்
இந்த திருமலாபுரத்துல
இந்த திருமலாபுரமதிலே இந்த கயத்தாறு சுடலை மாடசுவாமியாக நான் வந்து பிறக்க போகிறேன் அம்மா.
ஆமா சுவாமி
நான் எப்படி பிறக்க போகிறேன் தெரியுமா?
ஆமோ எப்படி
எம்மா, நாளான நாளையில
நாளையிலா
நல்ல வெள்ளி
கிழமையிலா
மத்தியானம்
மதியம் போல
மதிய உச்சி
மதிய உச்சி வேளையிலா
இந்த திருமலாபுரம்
மதியா
நான் பிள்ளையாக வந்து
பிறக்க போற,
ஓ பிணச்சுமைய
குறைக்க போற,
மதலையாக
பிறக்க போற,
ஓ மையானத்தை
துரிய காத்து தார,
நான் சுடலையாக
பிறக்க போற,
ஓ சுடுகாட்ட
காத்து தார,
நான் மாயாண்டியா
பிறக்க போற,
நான் பிறக்க போறேன்.
நான் பிறக்க போற,
ஓ மையான சுருதிய
காத்து தார, யாம பிறக்க போற.
ஏ அம்மா பூமாதேவி,
ஏ பூமாதேவி,
பிள்ளையாக பிறந்து உன் பிணச்சுமையை நான் குறைத்து தருகிறேன்.
நான் மதலையா பிறந்து உன் மையான துரிதிய உனக்கு காத்து தரணுமா?
நான் சுடலையாக பிறந்து உன் சுடுகாட்டை காத்து தருகிறேன் அம்மா
இந்த கயத்தாறு சுடலையா நான் பிறந்து மயான களத்தை உனக்கு காத்து தரேன்.
என்ற ஆண்டவனாகிய பகவான் பூமாதேவி இடத்தில் சொல்ல
அவர் வாக்களித்து வரம் கொடுத்தார்களா?
வாக்களித்து வரம் கொடுத்த உடனே ஆதிசக்தியான பார்வதி கைலாசத்துல ஒரு ஓரமா இருந்து ஒட்டு கேட்கா.
ஆமா. இந்த கெவிளி சோறு இருக்குன்னா கெவிளி அது மாதிரி ஒட்டு கேட்கா. இன்னைக்கு நாளைக்கு பெண்ணா பிறந்தவங்க ஒட்டு கேட்க கூடாது. வீட்டுக்குள்ள நல்லது பேசுவாங்க, கெட்டது பேசுவாங்க, தெரிஞ்சு பேசுவாரு, தெரியாம பேசுவாரு. இதை ரெண்டு ஓரமா ஒட்டு கேட்க கூடாது. இதை ஒட்டு கேட்டு சொல்ல, ஏக்கா உன்னை பத்தி அப்படி பேசினா, இப்படி சொன்னா, அப்படி சொன்னா, இல்லாத புல்லாதான் சொல்லி குடும்பத்தை ரெண்டு ஆக்கி விட்டுருவான். அப்படி கேள்வி பேசி கேட்கக்கூடாது.
குடும்பத்தை பிரிச்சிருவா.
அதனால ஒட்டு கேட்கக்கூடாது. அதுதான் சொல்ல வந்தேன்.
அதே போன்று பார்வதி கைலாசத்தில் இருந்து ஓரமா ஒட்டு கேட்டுக்கிட்டு இருந்தா.
ஆண்டவர் நமக்கு புள்ள வரம் பண்ணி கேட்டோம்,
இந்த பகவான் கிட்ட செய்த பாவத்தை தீர்ப்பதற்கு நாம ஒரு பிள்ளை வரம் கேட்டோம், நமக்கு பிள்ளை வரம் இல்லை என்றார்.
நமக்கு இல்லைன்ட்டாரு. இந்த பூமாதேவிக்கு
ஆனால் இந்த பூமாதேவிக்கு அவரே போய் பிள்ளையாக பிறக்க போறோம்னு சொல்லுதார.
அப்ப இவரை விடக்கூடுமா?
இவரை நாம சும்மா விடவே கூடாது என்ற ஆதிசக்தியான பார்வதிதேவி
விடக்கூடாது. ஆமோ
அங்கே ஆதிசக்தி பார்வதியா
பார்வதியா
அரணார் முன்னால
ஓடி வந்தேயா
சுவாமி ஆண்டவனே,
பகவானா
நீங்கள் பிள்ளையாக
யார பிறந்திரானா
நீங்கள் பிறந்திரானால் நான் பேச்சியாக
பிறந்திரானா நான் பிறப்ப ஆண்டவா பிறந்திரானா
நீங்க மதலையாக
பிறந்திரானா
நான் மாயான பேச்சியா,
நான் பிறப்ப
நீங்க சுடலையாக
பிறந்திரானா
ஐயா பிறந்திரானா, சுடுகாட்டு பேச்சியா.
ஆண்டவ பிறந்திரானா நான் பிறப்ப பிறந்திரானா.
ஆண்டவா பகவானே பரமேஸ்வரா,
இரு சுடரையாக பிறந்தீர்னு சொன்னா
செய்த பாவத்தை தீர்ப்பதற்குத்தான நான் ஒரு பிள்ளை வரம் கேட்டேன்.
எனக்கு அழகு இல்லைன்னு சொல்லிட்டு அந்த பூமாதேவிக்கு
எனக்கு பிள்ளை வரம் என்று சொல்லி பூமாதேவிக்கு நீங்களே போய் பிள்ளையாக பிறக்க போறேன்னு சொன்னீங்க.
அவருடைய பிணச்சவை நீர் குறைக்கணும்னு சொல்றீங்களா?
உங்கள் நான் சும்மா விட மாட்டேன்.
ஆமா,
பூலோகத்தில் எங்கு எங்கு போய் நீங்க பிள்ளையாக பிறந்தாலும்
இது சுடலையா பிறந்தீங்கன்னா நான் சொல்ல மாடத்தியா பிறப்பேன். ஏக்கா ஏன் சொல்ல மாட்டேக்கா?
ஏக்கா வாக்கா, எப்ப வந்தா? ஏன் கோயிலுக்கு வந்து
ஏக்கோ ஏ சொல்ல மாட்டேன் அக்கோ.
என் அக்கா, என் தங்கச்சி, என்ன என்ன
மழையா பிறந்தா நான் மையான பேச்சியா பிறப்போங்க.
பிறப்பங்க.
பிள்ளையாக நீங்கள் பிறந்தீரானால் பேச்சியாக வந்து நான் பிறப்பேனையா.
மையான பேச்சியா வந்து நாளைக்கு அவதாரம்
நீங்க மாயாண்டியா பிறந்தீரானால் நான் மாடத்தியா வந்து பிறந்து மையான பேச்சியாக வந்து பிறந்து மையானத்தில் எரியக்கூடிய பிணத்தை என் கையால நான் எடுத்து கொடுப்பேன் ஐயா.
மாடத்தியா வந்து பிறப்ப பிறந்து அந்த பிணத்தை எரியுங்களா உமக்கு கையால எடுத்து சாப்பிட சொல்லுவேன்.
அப்படி என் கையால எடுத்து கொடுத்தால்தான் உங்களுக்கு செய்த பாவம் எனக்கு தீரும் என்று ஆதிசக்தியான பார்வதிதேவி சொன்னவுடனே
ஆமா, ஆதி பராசக்தி சொன்ன போது
அங்கே ஆண்டவன் தான் சிவபெரும்
சிவபெருமா
ஏடி அம்மா
அம்மா பார்வதியா
நீ கேட்ட கேட்ட
வரங்கள் எல்லாம்
நான் கிருபையோடு
உனக்கு தார
நீ சொன்ன சொன்ன
வரங்கள் எல்லாம்
ஐயா வரங்கள் எல்லாம் இந்த சொர்க்கேசா உனக்கு.
பிள்ளை வரங்கள் எல்லாம் யா பார்வதியா.
ஆண்டவன் ஆதிசக்தியின் இடத்தில் நீ எந்த வரம் கேட்டாலும் நான் தருகிறேன் அம்மா.
ஒரு பிள்ளை வரதான் வேணும்.
நீ என்ன வரம் கேட்ட?
ஆனெல்லாம் ஆண் குழந்தை கேட்டலாம். ஆமா இறைவா, ஆமா
ஆண்டவா, எண்ணி 8 நாளைக்குள் எனக்கு ஏத்தும் பிள்ளை வேணும்.
ஓ பிள்ளை வேணுமா?
ஆளன் இல்லா ஆண் குழந்தை, புருஷன் இல்லா புத்திரன்.
கணவன் இல்லைன்னா கை குழந்தை எனக்கு வேணும். அப்ப நீ தவன் தான் செய்யணும் உலகத்துல போய்.
அப்படி பிள்ளை வரம் உனக்கு வேண்டுமானால்
பிள்ளைக்காக மாதவர்களா எப்படி எப்படி தவம் செய்தாங்களோ,
பூலோகத்து மக்கள் எல்லாம் பிள்ளைக்காக எப்படி தவம் இருந்து வருகிறார்களோ அதே போன்று நீ தவம் இருக்க வேண்டும் அம்மா.
அது நீ போய் மண்டி போட்டு அம்மோ
நீ எங்கு போய் எப்படி தவம் இருக்க வேண்டும் தெரியுமா?
எப்படி
எம்மா கைலாசம்
வாசலிலா
அங்க ஆயிரங்கால்
மண்டபத்திலையா
அங்க 32
தூணாதிலா
அந்த தங்க தூணு
தூணே முன்னால
அங்க தூண்டாத
அதே மணி விளக்கே
அங்க சுடர் விளக்கு
எரியும் அம்மா
சுடர் விளக்கு
முன்னால
நீ மண்டி போட்டு
நிக்கணுமா
நீ மடியேந்தி
நின்றையானா
எம்மா உன்னுடைய
முந்திலா
அங்க மூன்று போரி
ஒரே முத்து போரே
அங்க முழு முழுன்னு
விழுந்திடுமா
சேர்த்து நீயும்
பிடித்த யானா
அங்க சிசுவு வந்து
பிறக்கும் அம்மா
எம்மா கூட்டி நீயும்
பிடித்த யானா
எம்மா பிடித்தையானால் உனக்கு குழந்தை வந்து.
பிடித்த யானா பிறக்கும் அம்மா யா பார்வதியா.
ஏ அம்மா பார்வதி,
ஏ பார்வதி,
ஆதி கைலாசத்திற்கு நீ ஓடோடி வந்து வடக்கு வாசல் கோட்டையில் ஆயிரங்கால் மண்டபத்தில் 32ஆம் தூண் அருகில் தங்கத்தூணு முன்னால தூண்டாத மணிவிளக்கு சுடர் விளக்கு எரிகின்றது.
அந்த வடக்கு கோட்டையில ஆமா ஆமா உண்டாத மணி விளக்கு அதுல போய் தீர்த்தமாடி மாத்தி கட்டி திருநீட்டு காப்பிடுந்து மாத்துடைத்து தீர்த்தமாடி மஞ்சள் துணி பட்டு கட்டி
அந்த மணிவிளக்கு முன்னால நீ மண்டி போட்டு இருந்து கொண்டு மடியேந்தி நீ நிற்க வேண்டும்.
மண்டி போட்டு முந்தி இறங்கி நின்று. ஆமா சரி.
மடியேந்தி நின்னையானால் உன்னுடைய முந்தானையில் மூன்று பொறி முத்துப்பொறி மொழு மொழுன்னு வந்து விழும் அம்மா.
ஆமோ
நீ சேர்த்து பிடித்தையானால் சிசுவாக வந்து பிறக்கும்.
கூட்டிலே பிடித்தேன்னு சொன்ன பார்வதி.
கூட்டி பிடித்தையானால் உனக்கு குழந்தை வந்து பிறக்கும் அம்மா
ஏழு அப்படி ஆண்டவர் சொன்னார்னா
என்ற ஆண்டவன் ஆதி சக்திக்கு வரத்தை கொடுத்து விட்ட உடனே பார்த்தாள் பார்வதிதேவி.
ஆமா சுவாமி என்ன?
ஆண்டவன் பிள்ளைக்காக நம்மளை தவம் இருக்க சொல்லியிருக்காரு.
ஆமா ஆமா ஆமா
அப்ப நாம பிள்ளைக்காக தவம் இருக்க வேண்டும் என்று ஆதிசக்தி எப்படி தவம் இருக்க வருகிறாளேயானால் ஆதிசக்தி பார்வதியால்,
ஆமோ எப்படி யா பார்வதியோ
ஆதிசக்தி பார்வதியால்
யா பார்வதியோ
கைலாசம்
தன்னதிலே
குளித்து அம்மா நீராடி கோலவர்ண பட்டு உடுத்தி
நீராடியா பட்டு கட்டியா
தீர்த்தமாடி மாத்து உடுத்தி
மாத்துடுத்தியா
திருநீற்று காப்பணிந்து அவ பகவானை மனதில் எண்ணி பஞ்சாங்காரம் பூசுவாளா.
காப்பணிந்தியா நீ மனதில் ஆழாம் போதுவாளோ நீ மனதில்
சிவனாரை மனதில் எண்ணி அவ செந்தூர பொட்டும் வைத்து தவம் இருக்க வேண்டும் என்று
பொட்டு வைத்தேயா வேணும்
கண்ணன் தங்கை பார்வதியால் அவ கைலாசம் ஓடி வந்து
பதியா பார்வதியோ வந்து ஓடி வந்தேயா
வடக்கு வாசல் கோட்டையில
கோட்டையிலே
ஆயிரங்கால் மண்டபத்தில்
மண்டபத்திலேயா
32ஆம் தூண் அருகில் அந்த தங்கத்தூணு முன்னால
தூணரிலேயா முன்னாலே
சுடர் விளக்கு எரியும் போது சுடர் விளக்கு முன்னால் சொக்கன் தேவி பார்வதியா தவம் இருக்க வேண்டும் என்று அவ சாந்து கொண்டு தரைமழுகி
எரியுமாமோ ஐயோ தரமொழிகியா
சந்தனத்தால் கோலம் போட்டு பால் கொண்டு தரை மெழுகி
கோலம் போட்டியா தரமொழிகியா
பன்னீரால கோலம் போட்டார்.
கோலம் போட்டு
மாவு கொண்டு தரை மெழுகி
தரமொழிகி
மஞ்சளால கோலம் போட்டார்.
கோலம் போட்டு
கோலம் போட்ட இடம் அதில
இடமாதிலேயா
தலைவாழை இலை விரித்து
இலவிருத்தியா
நாயகரை பிடித்து வைத்து நரநாளி நரமரக்கா அவ தெச்சனைகள் தேங்காய் பழம் ஐயா தேங்காய் பழம் தீபங்களை ஏற்றுவாளா.
பிடித்து வைத்தியா மரக்கா தியாகவாளோ யாத்துவாளோ
அவ தீபங்களை ஏற்றுவாளா.
யாத்துவாளா யாத்துவாளா.
சாந்தால் தரை மெழுகி சந்தனத்தால் கோலம் போட்டார்.
சந்தனத்தால் கோலம் போட்டு
பாலால் தரை மெழுகி பன்னீராலே கோலம் போட்டார்.
பன்னீராலே கோலங்கள் எல்லாம் போட்டு
மாவால் தரை மெழுகி மஞ்சளால் கோலம் போட்டு
ஆதி பராசக்தி ஆனவளோ
கோலம் போட்ட இடத்தில் தலைவாழை இலை விரித்தார்.
தலைவாழ இளவரசி
நம்ம எந்த ஒரு பூஜை செய்தாலும் முதல் பூஜை யாருக்கு செய்யணும்?
விநாயகர் பெருமானுக்கு, விநாயகர் பெருமானுக்கு.
விநாயகர் பெருமாளுக்கு தான் முதல்ல பூஜை செய்யணும்.
ஆமா,
அதனால் தலைவாழை இலை விரித்து விநாயகரை பிடித்து வைத்தார்.
பிடித்து வைத்து
நரநாளி நரமரக்கா தெச்சனை தேங்காய் பழங்கள் எல்லாம் முன்னால எடுத்து வைத்தார்.
தீபதெல்லாம் கொளுத்தி,
தீப தூபங்கள் ஏற்றி சுடர் விளக்கு முன்னால சொக்கன் தேவியாகிய பார்வதா தேவி அவ மண்டி போட்டு நின்று கொண்டு மடியேந்தி நிற்கா.
ஆமா, மண்டி போட்டு அலையால மண்டி போட்டு முந்தி அழகி நிற்கா மடியவே ஐயா.
அவ மடியேந்தி நின்று கொண்டு அவ ஆண்டவனை மனதில் எண்ணி
அமோ ஆண்டவன மனசார நினைச்சா பராசக்தியானவளோ.
உண்ணாமல் உறங்காமல் உடையவன் திருப்புகழை மறந்திடாமல் அவள் பிள்ளைக்காக எப்படி தவம் இருக்கிறாள்?
ஆமா ஆமா எப்படி
உண்ணாமல் உறங்கிடா உண்ணாமல்
உறங்கிடாம
உடையவன் திருப்புகழ்
மறந்திடாம
அன்னோம் கண்ணியது
அறிந்திடாம
ஆண்டவன் திருப்புகழ்
மறந்திடாம
அரோகரா அரணே அரணே என்று அரணர் நாமோ
அரணாயோ சொல்லுவாளா
சொல்லுவார்.
அரணாயோ போடு போடு
அவா சிவனே நல்ல சிவனே சிவனே என்று
சிவனாயே என்றோ
அம்மா சிவனார் நாமோ
அமர்ந்த சொல்லுவாளா
சொல்லுவார்.
சிவன சிவனாயோ
உண்ணாமல் உறங்காமல் உடையவன் திருப்புகழை மறந்திடாமல்
மடியேந்தி மண்டி போட்டிருக்கா.
மடியேந்தி நின்று கொண்டு ஆண்டவனை மனதில் எண்ணி அல்லும் பகலும் தவம் இருந்து வருகிறார்.
ஆமா
அப்படி ஆதி சக்தியான பார்வதி தவம் இருந்து வருகின்ற வேளையில் ஆதி கைலாசமானது
ஆமோ ஆமையா கைலாச வாசம்
அங்கே ஆடாத கைலாசம் ஆடுதையா அசையுதை அங்க நகலாத கைலாஸ் அங்க நகலாத கைலாஸ் அங்க நகர்ந்து மெல்ல ஆடுதை.
ஐயோ கைலாசோ கைலாசோ நகர்ந்து ஆடுதையோ.
ஆடாத கைலாசம் அசைகின்றது.
நகலாத கைலாத்த மேல செய்யக்கூடிய தவம் செஞ்சிருக்காளா? மண்டி ஓட்டலாம் நிக்கா.
வண்டி போட்டு நின்று கொண்டு மடியேந்தி நின்று ஆண்டவனை மனதில் எண்ணி பிள்ளை வர வேண்டும் என்று தவம் இருந்து வருகிறார்.
ஆமா, மடியேந்தி மண்டி ஓட்டு நிக்கா பார்வதி.
அப்ப பார்த்தார் ஆண்டவன், பார்வதிதான் தவம் இருக்கா, அவ தவ மகிமையினாலதான் இப்படி கைலாசம் ஆடுகின்றது என்று ஆண்டவன் பார்வதிக்கு பிள்ளை வரம் கொடுக்க வேண்டும் என்று
அந்த பார்வதிக்கு தெரியாம அம்மா இருக்கா ஆடுது அசையுதுன்னு தெரியலையா? அம்மோ
ஆண்டவனாகிய சிவபெருமான்
சாட்சாதி சிவபெருமா.
அவ பார்வதாதேவிக்கு பிள்ளை வரம் கொடுப்பதற்காக அங்கு எங்கு வருகிறார் தெரியுமா?
ஆமா சுவாமி, எப்படி எப்படிடா
சுவாமி ஆண்டவன் தான் சிவபெருமான்
நான் சிவபெருமா
கைலாசம்
ஓடி வந்தேயா
அங்க சுடர் விளக்கு
முன்னால
அவர் வண்டு போல
பலே வடிவம் கொண்டையா
அங்க தூண்டாத
மணி விளக்கா
ஐயா மணி விளக்க அங்க தூண்டுவாரா
மணி விளக்கா சிவபெருமா ஏய மணி விளக்கா போட் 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 போட்
அவர் மணி விளக்கை
தூண்டும் போதேயா
அங்க பார்வதியா அங்க மூன்று கோரி
முத்து போறியா
ஐயா முத்து கோரி அங்க முழு முழு
யா முத்து போறியா விளங்கிடுமா யா முத்து போறியா
அங்க முத்து பொரியதுவும் விழுந்த போது அங்க முக்கனியால் பார்வதியோ அவ முந்தானைய
விளங்க போதையா பார்வதியா ஏ உடைக்காளா
அவ சேர்த்து மெல்ல
ஏ பிடிக்காளா
அங்க சிசுவாக
ஏ பிறக்கிறியா
அவ கூட்டி மெல்ல
ஏ பிடிப்பாளா
ஐயா பிடிப்பாளா.
பிடிப்பாளா
அங்க குழந்தை வந்து
பிடிப்பாளா
அங்க பிள்ளை வந்து பிறந்த போது அந்த பேரழகி
பிறந்த போதையா ஏ பார்வதியா
அவ கைலாசம்
தன்னாதிரா
அவ முந்தானைய பார்ப்பாளா?
உலகி பாப்பாளா.
கைலாசம் ஓடி வந்து முந்தானைய திறந்து பார்க்கா.
ஆமா.
மூன்று பொறியில் வந்து பிறந்த அந்த குழந்தையானது அது முண்டம் போல உருளுகின்றது.
ஆமா. உள்ளமோ ஒரு குழவிக்கெல்லாம் உருளும் சுவாமி.
அவ பிள்ளை என்று
பார்க்கும் போதே
அது பேமுண்டம்மா
உண்டமா உருள கல்லா
அங்க குழந்தை என்று
பார்க்கும் போதே
அது குளவிக்கல்லா
அல்லா உருள கண்டா
வந்து உதித்த குழந்தைக்கு தான்
குழந்தைக்கிட்டா காலும் இல்ல
கையும் இல்ல, கண்ணு மூக்கு
மூக்கே செவியும் இல்ல
வாயும் இல்லை,
இல்ல வயிறும் இல்ல
ஐயா வயிறும் இல்ல, அது முண்டம் போல.
வயிறும் இல்ல உருளையோ மொழியும் இல்ல.
ஆதி சக்தியான பார்வதி பிள்ளை என்று பார்த்தால் முந்தானையை திறந்து பிள்ளை என்று பார்க்கும் போது
அம்மா என் முண்டமா உருளுது.
முண்டமா உருளுது.
குழந்தைன்னு பார்த்தாலா
குழந்தை என்று பார்த்த போது அதை குளவிக்கெல்லாம் உருளுகின்றது.
குழவி கல்லா உருளுது சுவாமி.
மதலை வந்து பிறந்தது என்று பார்க்கும் போது மாமுண்டமா உருளுது.
ஆண்டவா அங்க பதில ஆதித்தனால
கையும் இல்ல, காலும் இல்ல, கண்ணு மூக்கு செவி எதுவுமே இல்ல,
ஆண்டவ பகவான் ஓடோடி வாரா.
வாயும் இல்ல, வயிறும் இல்லை,
மூக்கும் இல்ல மொழியும் இல்ல.
குழந்தை ஊதி வச்ச பலூனா இருக்கு.
ஆண்டவா ஆண்டவா.
உடனே ஆதிசக்தியான பார்வதா தேவி
ஆமா சுவாமி.
அவ அரணாரிடம் ஓடி,
ஓடி வந்தையா
ஏ ஆண்டவனே,
பகவானா
நான் பிள்ளை வரோம்,
கேட்டதற்கு
இந்த பேமுண்டத்தை
கொடுக்கலாமா?
மதலை வரோம்
கேட்டதற்கு.
நீங்க.